ஒரு மனிதனின் கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகள் ஆனார்கள் என்று நாம் பார்க்கிறோம். யார் அந்த மனிதர்? அவர்தான் ஆதாம். ஆதாம் அன்றைக்கு ஏதேன் தோட்டத்திலே தன்னுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாய் ஆனார்கள். ஆனால் ஒரே ஒரு மனிதன் கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்பட்டார்களாம். யார் அவர்? அவர்தான் நமது இயேசு கிறிஸ்து. கிறிஸ்து பிதாவுக்கு அனைத்து காரியங்களிலும் கீழ்ப்படிந்தார். அது மட்டுமல்ல, 30 வயது வரைக்கும் தன்னுடைய தாய்க்கு அவர் அவ்வளவாய் கீழ்ப்படிந்திருந்தார். இங்கே நாம் பார்க்கிறோம், எஸ்தரின் புஸ்தகத்திலே அகாஸ்வேரு அப்படின்னு ஒரு ராஜாவை குறித்து, இந்த ராஜாவின் மனைவி வஃப்தியை ராஜா எத்தனையோ ராஜாவை அழைத்து, அவர் 127 நாடுகளுக்கு ராஜா, அனைத்து ராஜாக்களையும் அழைத்து ஒரு விருந்து வைக்கிறார். அந்த விருந்திலே தன்னுடைய மனைவியை காட்ட வேண்டும் என்ற நோக்கத்திலே வஃப்தி என்னும் தன் மனைவியை அவர் அழைக்கிறார். ஆனால் அங்கே பாருங்கள், வஃப்தி சொல்கிறார்கள், நான் வரமாட்டேன். இது ராஜாவுக்கு மிகுந்த ஒரு கோபத்தை ஏற்படுத்தியது. உடனே எனக்கு அவள் மனைவியே வேண்டாம் என்று வஃப்தியை அவர் அனுப்பிவிடுகிறார். ஒரு உலக ராஜாவுக்கு கீழ்ப்படிதல் இல்லையினால் வருகிற கோபத்தை பாருங்கள். ஆனால் நமது ராஜா கிறிஸ்து மணவாட்டியாய் நம்மிடம் இதே கீழ்ப்படிதலை தான் அவர் எதிர்பார்க்கிறார். ஐயோ, கீழ்ப்படிய மாட்டானா, அல்ல இவள் கீழ்ப்படிய மாட்டாளா? பிள்ளைகளே, அப்பா அம்மாவுக்கு சிறு சிறு விஷயத்திலும் கூட நாம் கீழ்ப்படிவது எத்தனை அவசியமாய் இருக்கிறது. இன்றைக்கும் ஆபிரகாம் ஈசாக்கை பலியிடும் போது கொண்டு போவதை நாம் படத்திலோ அல்ல படங்களிலோ நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் இப்படியாக காட்டுவார்கள், ஒரு 7 வயது பையனோ அல்ல ஒரு 10 வயது பையனையோ ஈசாக்கு போகிற மாதிரி ஆபிரகாம் அவனை கூட்டிக் கொண்டு போகிற மாதிரி காட்டுவார்கள். நாம் அதனை பார்த்திருக்கிறோம். ஆனால் உண்மையிலே தெரியுமா, ஈசாக்குக்கு வயது 37. இது எவ்வளவு ஆச்சரியமா இருக்கிறது. தன் வயசான அப்பாவை தள்ளிவிட்டு போயிருக்கலாம். ஆனா ஈசாக்கு சொன்னது நம்ம பைபிள்ல இல்ல, ஆனா அத சரித்திரபூர்வமா ப்ரூஃப் பண்ணிருக்காங்க. எப்பா, என்னுடைய கைகளை இருத்தியா கெட்டிக்கோங்கப்பா, நான் விலகிற கூடாதுலாப்பா அப்படின்னு அந்த ஈசாக்கு சொன்னாராம். எவ்வளவு ஒரு பூரணமான கீழ்ப்படிதல்! ஆம், அதனால்தான் ஈசாக்கு இயேசுவுக்கு முன்னடையாளமானார். ஈசாக்கு தன் அப்பாவுக்கு அப்படியாய் அவர் கீழ்ப்படிந்திருந்தார். 37 வயதிலே, 7 வயது இல்லை. இன்றைக்கு நாம் பார்ப்போமா, 37 வயது ஒரு மனிதன் எப்படி இருப்பார் என்று. அந்த கீழ்ப்படிதலே தான் கிறிஸ்து நம்மிடம் எதிர்பார்க்கிறார். சபை கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல நாம் கீழ்ப்படிய வேண்டும். இன்றைக்கு நாம் சிறு வயதிலேயே நம்முடைய மாம்சத்திலே பாவம் குடி வந்து விட்டது. அதனால்தான் கீழ்ப்படியவே முடியவில்லை. மாம்சம் மறுக்கிறது, சுயம் அங்கே சாக முடியவில்லை, நாம் சிலுவையை சுமக்க முடியவில்லை. அதனால்தான் கீழ்ப்படிய மறுக்கிறோம். ஆனால் ஒரு நற்செய்தி என்ன தெரியுமா? தேவன் நம்மிடம் பொறுமையாயிருக்கிறார். சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பும் அப்படித்தான் எபிரேயர்ல இருக்கு. நம்ம மனப்பூர்வமாய் பாவம் செய்வோமானால் என்ன கிடைக்கும் தெரியுமா? நியாய தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்க்குதலும் கோபாக்கினியுமே கிடைக்கும். தேவன் அன்றைக்கு அந்த பரஸ்திரியிடம் இவ்விதமாய் சொன்னார், நீ போ, இனி பாவம் செய்யாதே. இன்றைக்கு உள்ள கிறிஸ்தவ உலகத்திலே கீழ்ப்படிதல் என்பது ஒரு பாவம் இல்லாமையாய் இது ஆகிவிட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்றைக்கு நம்மை நாமே தாழ்த்துவோம். தேவன் நம்மிடம் என்ன எதிர்பார்க்கின்றார் என்று தேவனிடம் கேட்போம். அவருக்கு நாம் கீழ்ப்படிவோம். அவர் நம்மை உயர்த்துவார். ஆமென்.